உறவுகளுக்கு நாங்கள் தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைந்துள்ள சாவகச்சேரி என்ற ஒரு பகுதியில் நிற்கிறோம். அதிலும் குறிப்பாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். ஏன் நீங்கள் இன்றைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய வைத்தியர் ஒருவரை இடமாற்றம் செய்ய வேணாம்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராட்டம் செய்து வருகிறார்கள். அந்த போராட்டத்தை அடக்குவதற்காக போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இன்றைய எங்கள் சேனல் முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். சாவகச்சேரி ஆதார வை போலீசார் கண்ணீர் புகை அடி போலீசார் கண்ணீர் புகை தாக்குதல் மேற்கொள்வதற்காக தயாராக உள்ளார்கள். தற்போது ஏனையின் வீதியில் கலகம் அடக்கக்கூடிய போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கைகளிலே கண்ணீர் புகை கொண்டு துப்பாக்கிகள் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
வேண்டும் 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 வேண்டும்.
ரெண்டு மக்களும் இருக்கலாம்.
வேண்டும் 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 வேண்டும். අපිට ඕන අපිට ඕන අපිට ඕන අපිට ඕන අපිට ඕන. We want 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 we want. வேண்டும் வேண்டும்.
வேண்டும் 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 கைது செய், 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 வேண்டும் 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 வேண்டும்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வேண்டும் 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 வேண்டும். We want Arjuna. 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 We want. கொள்ளாதே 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 கொள்ளாதே. வேண்டும் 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 வேண்டும்.
மாட்டாதே மாட்டாதே
அர்ஜுனாவை மாட்டாதே,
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 மாட்டாதே மாட்டாதே.
அர்ஜுனாவை மாட்டாதே.
வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், எங்களுடைய விருப்பமே,
எங்கள் மருத்துவம், எங்கள் மருத்துவம், எங்கள் மருத்துவம், எங்கள் மருத்துவம், எங்கள் மருத்துவம், எங்கள் மருத்துவம்,
எங்களுடைய விருப்பமே, எங்களுடைய விருப்பமே, எங்களுடைய விருப்பமே, எங்களுடைய விருப்பமே, எங்களுடைய விருப்பமே, எங்களுடைய விருப்பமே.
We want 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 வேண்டும் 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 வேண்டும், வர வேண்டும் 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 வர வேண்டும்
Arjuna, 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 Arjuna. Arjuna வேண்டும், மாகாண பணிப்பாளர் மாகாண மாகாண பணிப்பாளர் மாகாண பணிப்பாளர் மாகாண பணிப்பாளர் மாகாண பணிப்பாளர் வேண்டும்.
மக்களின் கோரிக்கைக்கு பதில கொடுத்தது. மக்களின் கோரிக்கைக்கு, மக்களின் கோரிக்கைக்கு, மக்களின் கோரிக்கைக்கு, மக்களின் கோரிக்கைக்கு, மக்களின் கோரிக்கைக்கு
பதில கொடுத்து
விற்காதே விற்காதே
மருத்துவத்தை விற்காதே,
விற்காதே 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 விற்காதே.
மருத்துவத்தை விற்காதே, மருத்துவத்தை விற்காதே,
வேண்டும் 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 வேண்டும்
சொல்லி போட்டாடிங்க
வேண்டும் வேண்டும்.
போராடுவோம் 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 போராடுவோம். வெளியேறு வெளியேறு
மாவியாரே வெளியேறு.
வெளியேறு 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 வெளியேறு.
சரி சரி. ඒ මූ කුලප්පු කරොත් තරයි යන්නේ දැන් ඈ. වෙන කරන්න දෙයක් නැහැ. எடுத்து மாகாண ப- பணிப்பாளரோடு கலந்துரையாடுவதற்கு அனுமதிப்பதாக தெரிவித்திருக்கிறார். மாகாண பணிப்பாளர் அச்சு தனது தனக்கு ஏதாவது உயிராபத்து நடந்துவிடும் என்று சொல்லி அச்சத்தில் வெளியே வர அவர் பயப்படுகின்றார். நாங்கள் யாராவது ஐந்து பேர் மாகாண பணிப்பாளரோடு உள்ளே சென்று கலந்துரையாடுவதற்கு உங்களுக்கு சம்மதமா?
இல்ல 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 மாகாண பணிப்பாளர் வந்தவர் இங்க மக்களோட கதைக்கும், மக்களோட கதைக்க விடுவோம். No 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 no. மக்களோட அப்படி எல்லாம் இல்லை. மாகாண பணிப்பாளர் உடனடியாக பயம். மக்களுக்கு முன் தோன்று, அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. மக்களுக்கு முன் தோன்று.
அஞ்சு பேர் போய் கதைக்கலாமா?
அப்படி
அஞ்சு பேர் போய் கதைக்கலாமா நீங்க எடுத்து மாகாண ப- பணிப்பாளரோடு கலந்துரையாடுவதற்கு அனுமதிப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
மக்களுக்கு இல்ல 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 இல்ல.
மாகாண பணிப்பாளர் அச்சு தனது தனக்கு ஏதாவது உயிராபத்து நடந்துவிடும் என்று சொல்லி அச்சத்தில் வெளியே வர அவர் பயப்படுகின்றார். நாங்கள் யாராவது ஐந்து பேர் மாகாண பணிப்பாளரோடு உள்ளே சென்று கலந்துரையாடுவதற்கு உங்களுக்கு சம்மதமா?
மாகாண பணிப்பாளர் வந்தவர் இங்க மக்களோட கதைக்கும், மக்களோட கதைக்க விடுவோம். No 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 no. மக்களோட அப்படி எல்லாம் இல்லை. மாகாண பணிப்பாளர் உடனடியாக பயம். மக்களுக்கு முன் தோன்று, அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. மக்களுக்கு முன் தோன்று.
அஞ்சு பேர் போய் கதைக்கலாமா?
அப்படி
அஞ்சு பேர் போய் கதைக்கலாமா நீங்க எடுத்து
மக்களுக்கு